இந்த நாளில கூட உங்கள் யாவரையும் இந்த நேரலையின் மூலமாக சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். கர்த்தர் நல்லவர். இந்த ஏப்ரல் மாதத்தினுடைய 2வது தேதி நிச்சயமாகவே தேவன் நம்மை எல்லாவற்றிலும் ஆசீர்வாதமாய் நடத்துகிறார் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். உங்கள் வாழ்க்கையிலையும் கர்த்தர் அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை நிச்சயமாக தருவார் என்று நான் நம்புகிறேன். அனுதினமும் நாம் தேவனோடு நடந்து பழகும் பொழுது நமக்கு எதிரடையாக இருக்கிற எவ்வளோ பெரிய தடைகளும் நம்முடைய வாழ்க்கையில நம்மை மீற முடியாது. நமக்கு முன்பதாக 1000 தடைகள் இருக்கலாம், 1000 பிரச்சனை இருக்கலாம். ஆனால் அவை எதுவுமே நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய சூழ்நிலைகளை தடுமாற செய்ய முடியாது. அநேக நேரத்தில் நாம் திணறிக் கொண்டு நிற்கலாம், தடுமாறுகின்ற ஒரு அப்படிப்பட்ட ஒரு பாதைக்கு நேராக கூட நாம் போய் கொண்டிருக்கலாம். சில நேரத்தில் நாம் இப்படி நினைக்கலாம், நம்முடைய வாழ்க்கையில நம்ம நினைத்தது ஒன்றாக இருக்குது, ஆனால் அது நடக்கிறது ஒரு மாதிரி இருக்குதே. என்னதான் நம்ம முயற்சி எடுத்தாலும் எஃபெக்ட் போட்டாலும் ஒரு பலனுமே நம்முடைய வாழ்க்கையில கிடைக்க மாட்டேங்குதே, இனி நான் என்னதான் செய்யறது? இப்படியெல்லாம் நம்முடைய இருதயத்துல அப்பப்போ வந்து போறது உண்மைதான். ஏன்னா நமக்கு இருக்கிற பிரச்சனை அப்படி, நமக்கு முன்னாடி இருக்கிற ப்ராப்ளம் நம்மளால எதுவுமே செய்ய முடியாத தூரத்திற்கு ஒரு வேலை நம்மை கொண்டு செல்லலாம். ஆனால் ஒரு காரியத்தை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், எதுவும் நம்மை மேற்கொள்ள முடியாது. இந்த 2வது தேதியில, ஏப்ரல் மாதம் 2வது தேதியில கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிற ஒரு காரியம், எதுவும் உங்களை மேற்கொள்ள முடியாது. எந்த காரியமும் உங்களை மேற்கொள்ள முடியாது. எந்த பிசாசனுடைய தந்திரங்களும் உங்களை மேற்கொள்ள முடியாது. இந்த காலை நேரத்துல கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிற காரியம் இதுதான். உங்களை பிசாசானவன் ஒரு நாளும் மேற்கொள்ள முடியாது, உங்களை வெற்றி கொள்ள முடியாது. அவர் ஒரு நாளும் உங்களை கைவிடுகிறதே இல்லை.
ரொம்ப சந்தோஷம். இந்த காலை நேரத்தில் உங்களை பார்க்கக்கூடிய ஒரு கிருபையை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். உங்களை முகமுகமாய் பார்க்க தேவன் கொடுத்த மிகப்பெரிய ஸ்லாக்கியத்திற்காக நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். நீங்கள் சந்தோஷமா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். நீங்களும் நானும் சந்தோஷமா இருப்பதற்காகத்தான் தேவன் நம்மை படைத்திருக்கிறார். சிலர் சொல்லலாம், ஒரு முறை நான் ஒருத்தவங்கள்ட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்க என்கிட்ட சொன்னாங்க, சந்தோஷம் அப்படிங்கிற ஒரு பகுதியே என் வாழ்க்கையில என்னால் பார்க்க முடியலை. சந்தோஷம் அப்படிங்கிற ஒரு பகுதி, அந்த சாப்டரையே ஒரு கடவுள் என்ன என் வாழ்க்கையில வந்து அதை கிழிச்சு எடுத்துட்டாரோ அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஒரு வேளை இதை பார்த்து கொண்டு இருக்கிற உங்க வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகளை நீங்கள் கடந்து வந்து கொண்டிருக்கலாம். என்னைக்கு அந்த சந்தோஷம் அப்படிங்கிற ஒரு பொக்கிஷம் என் வாழ்க்கையில கிடைக்கும், நான் என்னைக்கு அந்த முழுமையான சந்தோஷத்தை நான் அடைய போறேன், எனக்கு வந்து அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு கிடைக்காதோ, இப்படியெல்லாம் ஒரு வேளை நீங்க சிந்தித்து கொண்டிருக்கலாம். ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு தைரியமா சொல்ல முடியும். கடைசி வரைக்கும் நம்முடைய வாழ்க்கை அப்படி இருக்கணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. நிச்சயமாக கர்த்தர் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதங்களை செய்வார். உங்க தடுமாற்றங்கள் எல்லாம் மாறும், உங்க தடைகள் எல்லாம் மாறும். ஒரு நேரம் வரும் பொழுது, ஒரு சூழ்நிலை வரும் பொழுது உங்களுக்கு முன்னாடி இருக்கிற தடைகள் அப்படியே இடிஞ்சு உழுகிறத நீங்க பார்ப்பீங்க, நொறுங்கி போறதை நீங்க பார்ப்பீங்க. பிசாசு வைத்து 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 உங்களுக்கு முன்னாடி ரொம்ப நாட்களாக, நீண்ட நாட்களாக அவன் பிளான் பண்ணி திட்டம் போட்டு கட்டின அந்த கோட்டைகளை ஒரு நொடியில அப்படியே உருகி உடைஞ்சு போகிறத நீங்க பார்ப்பீங்க. உடைந்து போயிருந்த நீங்க கட்டப்படுவீங்க. உங்களை உடைத்த சூழ்நிலை அப்படியே இடிஞ்சு போய் தரைமட்டமாக்கப்படும். உங்க கால்களுக்கு கீழாக, உங்க கால் பாதங்களுக்கு கீழாக உடைந்து விழுகிறத நீங்க பார்ப்பீங்க. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். அவர் உங்களுக்காக வழக்காடுவார். தடுமாறி நின்று இன்றைக்கு உங்களை தடுமாற வைக்கிற சூழ்நிலை ஒரு நாள் தடுமாறி நிற்கும், நிலை குலைந்து நிற்கும். வேதம் சொல்லுகிறது, அவர்களோ முறிந்து விழுந்தார்கள், நாங்க எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம். இந்த வார்த்தையை நீங்க ஒரு நாள் சொல்லுவீங்க, அவர்களோ இடிந்து விழுந்தார்கள்.
ரொம்ப முக்கியமான ஒரு காரியத்தை நான் உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறேன். ஆவியானவர் உங்கள் வாழ்க்கையில ஒரு பெரிய அசைக்க முடியாத அற்புதங்களை செய்வார். கிரகிக்க முடியாத, சிந்தித்து பார்க்க முடியாத ஒரு மிகப்பெரிய காரியத்தை கர்த்தர் உங்க வாழ்க்கையில செய்ய போகிறார். இந்த இரண்டாவது நாள், இந்த ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதியிலே கர்த்தர் உங்களோடு கூட பேசி கொண்டு இருக்கிற ஒரு காரியம், உங்களை கலங்கடித்த, உங்களை இடிந்து போக வைத்த சில பிரச்சனைகள், சில வியாதிகள், சில பலவீனங்கள், சில கண்ணீர்கள், சில மனிதர்கள் உங்கள் கண்களுக்கு முன்பாக இடிந்து விழுகிறதை நீங்கள் பார்ப்பீர்கள். உங்களை கர்த்தர் நிலைநிறுத்துவார், உங்களை உறுதிப்படுத்துவார், உங்களை இன்னும் அதிகமாக ஸ்ட்ராங் ஆக்குவார். ஆபிரகாமை குறித்து வேதம் இப்படி சொல்லுகிறது, அவன் வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான். அவன் விசுவாசத்தில் பலவீனமாயிருக்கவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் வர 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 விருத்தி அடையக்கூடிய ஒரு ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கையை கர்த்தர் உங்களுக்கு தருவார். நான் உங்களை என்கரேஜ் பண்றதுக்காக நான் இதை பேசல, கர்த்தருடைய வார்த்தை அப்படி சொல்லுகிறது. நாங்கள் நிமிர்ந்து நிற்கிறோம், உங்களை நிமிர்ந்து நிற்க வைப்பார், நிமிர்ந்து நிற்க வைப்பார். ஆவியானவர் உங்களை அப்படிதான் இனி போற பாதையெல்லாம் அப்படிதான் இருக்கும். நீங்க போற பாதையெல்லாம் அப்படிதான் இருக்கும். நீங்க தடுமாறி கீழே விழுந்த காலங்கள் எல்லாம் மாறும். சில நேரத்துல நம்ம போடுகிற திட்டங்கள், நிறைய நேரத்துல நான் போட்ட திட்டமெல்லாம் அப்படி வீணா போயிடுச்சு அப்படின்னு சொன்ன காலங்கள் இனி வராது. அப்படி சொல்ற காலங்கள் இனி வராது. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? ஒரு ஆமேன்னு சொல்லுங்க பார்ப்போம். எஸ், அப்படிப்பட்ட ஒரு நாட்களை கர்த்தர் மாற்றுவார். தடுமாறுகின்ற காலங்கள் எல்லாம் இனி மாறும். அழுது கொண்டிருந்த காலங்கள் எல்லாம் இனி மாறும். அங்கலாய்த்து கொண்டிருந்த காலங்கள் எல்லாம் இனி மாறும். படபடத்து கொண்டிருந்த காலங்கள் எல்லாம் இனி மாறும். கலக்கம் அடைந்த காலங்கள் எல்லாம் இனி மாறும். உடைந்து போய் நொறுங்கி போய் ஒரு மூலையில் அமர்ந்த காலங்கள் எல்லாம் இனி மாறும். அந்த சூழ்நிலைகள் எல்லாம் மாறும். கர்த்தர் அப்படித்தான் உங்களை மாற்றப் போகிறார். கர்த்தர் அப்படித்தான் உங்கள் வாழ்க்கையை இனி ஏற்ற இறக்கம் ஏற்ற இறக்கம் என்கிற சூழ்நிலை மாறி கர்த்தர் உங்களை முன்னேறி உங்களை அடுத்த கட்டத்துக்கு நேராக உங்களை கொண்டு போக அவர் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார்.
உபாகமம் 7வது அதிகாரம் 13வது வசனத்திலிருந்து இப்படி சொல்லப்படுகிறது. உன்மேல் அன்பு வைத்து உன்னை ஆசீர்வதித்து உனக்கு கொடுப்பேன் என்று உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்தில் உன்னை பெருக பண்ணி உன் கர்ப்ப கனியையும் உன் நிலத்தின் கனிகளாகிய உன் தானியத்தையும் உன் திராட்சை ரசத்தையும் உன் எண்ணெயையும் உன் மாடுகளின் பலனையும் உன் ஆட்டு மந்தைகளையும் ஆசீர்வதிப்பார். சகல ஜனங்களை பார்க்கிலும் நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். உங்களுக்குள்ளும் உங்கள் மிருக ஜீவன்களுக்குள்ளும் ஆணிலாகிலும் பெண்ணிலாகிலும் மலடிருப்பதில்லை. கர்த்தர் சகல நோய்களையும் உன்னை விட்டு விலக்குவார். உனக்கு தெரிந்திருக்கிற எகிப்தியரின் கொடிய ரோகங்களில் ஒன்றும் உன்மேல் வரப்பண்ணாமல் உன்னை பகைக்கிற யாவர் மேலும் அவைகளை வரப்பண்ணுவார். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க இந்த வார்த்தைக்கு? வசனம் சொல்லுகிறது, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி அவர் சொல்றாரு, நான் உன் மேல அன்பு வைத்து உன்னை ஆசீர்வதிப்பேன். தேவன் நம்மை ஆசீர்வாதத்தினுடைய அந்த வழியிலே, அந்த பாதையில நடப்பதற்கு முன்பாக நம்மை நேசித்துதான் நம்மை போஷிக்கிறார். நம்மை முதலாவது நம் மீது அன்பு வைக்கிறார், இரண்டாவது நம்மை ஆசீர்வதிக்கிறார். பொதுவாக நாம ஒருத்தவங்களுக்கு ஒரு உதவி செய்யணும் அப்படின்னாலும் சரி, இல்லை ஏதாவது அவர்கள் மேல் அவர்களுக்கு நாம ஏதாவது செய்யணும் அப்படின்னா, முதலாவது நாம செய்யற காரியம் என்ன அப்படின்னா, அவங்கள நேசிக்கிறோம். ஒருத்தவங்களுக்கு நமக்கு நம்ம கிஃப்ட் கொடுக்கறதா இருக்கலாம், இல்லை உதவி செய்யற காரியமா இருக்கலாம், எந்த விதமான காரியமா இருந்தாலும் முதல்ல நாம் அவர்களை நேசிக்கிறோம், பிறகுதான் அவர்களுக்கு உதவி செய்கிறோம், பிறகுதான் அவர்களுக்கு கிஃப்ட் கொடுக்குறோம். அதே மாதிரிதான் ஆண்டவர் சொல்றாரு, நான் உன் மேல அன்பு வைத்து உன்னை ஆசீர்வதித்து உனக்கு கொடுப்பேன் என்று உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்தில் உன்னை பெருக பண்ணி. அப்போ முதல் காரியம், தேவன் நம்மை நேசிக்கிறார். இதை நீங்க புரிந்து கொள்ளணும், இதை நீங்க விளங்கி கொள்ளணும். அவர் நம்மை நேசிக்கிறார், உங்களை அவர் நேசிக்கிறார். என்னை யாருமே நேசிக்கல, என்னை கண்டுகொள்ளல, என்னை அப்படியே விட்டுட்டாங்க அப்படின்லாம் நினைக்காதீங்க. உங்களை நேசிக்கிற ஒருவர் இருக்கிறார், உங்களை காப்பாற்றுகிற ஒருவர் இருக்கிறார், உங்க தேவையை சந்திக்கிற ஒருவர் இருக்கிறார், உங்களை போஷிக்கிற ஒருவர் இருக்கிறார். அவர் யார் தெரியுமா? உங்க மேல முழு அன்பு வைத்திருக்கிறவர், உங்களை முழுசா நேசிக்கிறவர், உங்க உள்ளத்திலிருந்து உங்களை அவருடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உங்களை நேசிக்கிறார், உங்க மேல அன்பு வைத்திருக்கிறார்.
உங்களை யாருமே நேசிக்கலன்னு நினைக்காதீங்க. உங்களை அவர் அதிகமாக நேசிக்கிறார். உங்களை அதிகமாக அறிந்து வைத்திருக்கிறார். ஸோ முதலாவது காரியம், உங்க மேல அவர் அன்பு வைத்து உங்களை ஆசீர்வதிக்கிறவர். ரெண்டாவது, உங்கள் பிதாக்களுக்கு கொடுப்பேன் என்று சொன்ன ஆசீர்வாதங்களை உங்களுக்கு தருவார். சில நேரத்துல நீங்க ரட்சிக்கப்பட்டிருக்கலாம், உங்களுடைய தாய் தகப்பன்மார்கள், பிதாக்கள் அவர்கள் ரட்சிக்கப்படாமல் இருந்திருக்கலாம். ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, அவங்க ரட்சிக்கப்பட்டிருந்தா நான் அவங்களுக்கு என்னெல்லாம் கொடுப்பேனோ, இன்னைக்கு அவங்க இழந்து போயிட்டாங்க. ஆண்டவர் சொல்றாரு, அவங்க இழந்து போனதை, உங்க பிதாக்கள் இழந்து போனதை, அவங்க ரட்சிக்கப்பட்டிருந்தா, என்னை அறிந்து கொண்டிருந்தால் நான் அவங்களுக்கு எதெல்லாம் தருவேன் அப்படின்னு வச்சிருந்தனோ, என் திட்டத்துல வச்சிருந்தனோ, அதெல்லாம் நான் உனக்கு தருவேன் அப்படிங்கிறார். பிதாக்களுக்கு கொடுப்பேன் என்று ஆணையிட்டு கொடுத்த அந்த காரியத்தை நான் உனக்கு தருவேன். அடுத்து சொல்றாரு, உன்னை தேசத்துல நான் பெருக பண்ணுவேன், உன்னுடைய வேலைகளை, உன் மந்தையை நான் ஆசீர்வதிப்பேன், அதை நான் பெருக பண்ணுவேன். அடுத்து 14வது வசனம் சொல்றது, சகல ஜனங்களை பார்க்கிலும் நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். சகல ஜனங்களை பார்க்கிலும் நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். அப்படி கடந்து போயிட முடியாது. வசனம் சொல்லுகிறது, சகல ஜனங்களை பார்க்கிலும் நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். சகல ஜனங்களை விட நாம் ஆசீர்வாதமாய் இருப்போம். நீங்களும் நானும் ஆசீர்வாதமாய் இருப்போம். கர்த்தர் அதைத்தான் நமக்கு இங்க சொல்லுகிறார். உங்களுக்குள்ளும் உங்கள் மிருக ஜீவன்களுக்குள்ளும் ஆணிலாகிலும் பெண்ணிலாகிலும் மலடு இருப்பதில்லை. கர்த்தர் சகல நோய்களையும் உன்னை விட்டு விலக்குவார். நோய்கள் விலகும், நோய்கள் விலகும். எந்த கொடிய கொடிய நோய்களும் இனி உங்களை மேற்கொள்ள முடியாது. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? இனி எந்த விதமான கொடுமையான நோய்கள் உங்களை மேற்கொள்ள முடியாது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களை நேசிக்கிறவர் உங்களை போஷித்து உங்களை காப்பாற்றுவதற்கும் வல்லவராக இருக்கிறார். God bless you. இந்த இரண்டாவது நாள் கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிற காரியம், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நான் உன்னை பெருக பண்ணுவேன், நான் உன்னை உயர்த்துவேன், உன் வியாதியை உன்னை விட்டு நீக்குவேன், நீ கவலைப்படாத. கர்த்தர் உங்களை மேன்மையாக வைப்பார். தொடர்ந்து எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. மற்றவங்களுக்கு இந்த செய்தியை பகிர்ந்து கொள்ளுங்க. ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் அற்புதங்களை செய்திருப்பாரானால் எங்களை தொடர்பு கொண்டு இந்த செய்தியின் மூலமாய் கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதமான வார்த்தைகளை சொல்லியிருப்பார் அப்படின்னா எங்களோடு கூட பேசுங்க, ஜெபிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Thank you.